இதுல முதலாவது விஷயம், திருமணத்துல வலி என்கின்ற ஒன்று நிபந்தனையாக உண்டா? இதுதான் இப்ப தலைப்பு. நிபந்தனையாக இல்லாம பொறுப்பாளா பொறுப்பா நின்று இவர் கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறாரு, அவரை முற்படுத்துறாரு, அவர் தான் அந்த பெண்ணுக்காக திருமணம் பேசுறாரு, இதெல்லாம் ஹனஃபியல் மறுக்கல. ஒருத்தர் வாப்பா இருக்கிறார், அவர் முன்னுக்கு நின்று எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிற இடத்துல மறுக்கல. அவர் செஞ்சு வச்சாதான் கல்யாணமா அப்படி இடத்துல தான் அவங்க மறுக்கிறாங்க. வாப்பவாக இருந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்ட அந்த டைம்ல எல்லாம் அந்த கருத்து முரண்பாடு உள்ள தலைப்பாக இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல விலாயத்துன்றது முழுசா மறுத்து விடல. அப்படி ஒன்றே இல்லைன்னு என்ன செய்யல, மறுத்து விடல. போகலாம், கல்யாணம் முடிச்சு வைக்கலாம், மஜ்லிஸ்ல உட்காரலாம், எல்லாம் என்ன செய்யலாம் செய்யலாம். அவர் தான் முற்படு, இவர் இருந்தா தான் கல்யாணம், அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிற அதிகாரம் இல்லைன்றதை தான் மறுக்கிறாங்க. நிபந்தனை மாதிரி ஏதாவது இருக்குதா? இப்ப நான் உங்களுக்கு அதில் உள்ள குர்ஆன் வசனங்கள், வைக்கக்கூடிய வசனங்கள், ஹதீதுகள், இதெல்லாத்தையும் நான் என்ன செய்றேன் உங்களுக்கு தொகுத்து சொல்றேன். அவ அவர்களுடைய வாதத்துக்கும் இதுல அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம வாத பிரதிவாதம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல எங்களுக்குள்ள பலத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம அடுத்த பகுதி போகலாம். ஏண்டா இதுக்கு பெரிய கருத்து முரண்பாடு பத்தி பேசுறேன்னா அதுல பெரிய ஒரு நீண்ட சப்ஜெக்டே இருக்கு. எங்களுக்கு இது போதும் என்று சொல்லக்கூடிய அளவில் குர்ஆன் வசனங்கள் ஹதீதிலே நம்ம புரிஞ்சுக்கணும்னா போதுமானது. பாருங்க, அல்லாஹ் தஆலா சூரா பக்கரா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி மூணுல சொல்றான், வஇதா தல்லக்துமுன் நிசா, நீங்கள் பெண்களை தலாக் சொன்னால், விவாகரத்து செய்தால், ஃபபலக்ன அஜலஹுன்ன, அவர்கள் அவருடைய இத்தா காலத்தை அடைந்து விட்டால், ஃபலா தஅதுலூஹுன்ன, அவர்களை நீங்கள் தடுக்க வேண்டாம், அவர்களுக்கு நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம். ஐயன் கஹ்ன அஸ்வாஜஹுன்ன, அவர்களது கணவன்மார்களை திருமணம் முடிப்பதற்கு. அப்படின்னா என்ன, டைவோர்ஸ் பண்ணிட்டாச்சு, இத்தா காலம் முடிஞ்சிட்டு திருப்பி அதே கணவனை மறுபடியும் மனம் முடிக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. இந்த டைம்ல நீங்க தடையாக என்ன செய்ய வேண்டாம், இருக்க வேண்டாம். இதுல ஃபலா தஅதுலூஹுன்ன, நீங்கள் அவர்களை தடுக்க வேண்டாம், அவர்களுக்கு குரோஸாக இருக்க வேண்டாம், அவர்களுக்கு ஒரு ஒரு தடங்களாக இருக்க வேண்டாம் என்று யாரை சொல்றா அல்லாஹ்? வலியத்தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான். தந்தையோ சகோதரனையோ மகனையோ பெரிய தந்தை அல்லது சிறிய தந்தை இல்ல பாட்டனார், இப்படி அந்த பெண்ணுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய வர்களைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான். ஃபலா தா இல்லைன்னா அல்லாஹ் தாலா பெண்களுக்கு தான் அதிகாரம் இருக்கேன்னு சொன்னா இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பாருங்க, ஃபலா தஅதுலுஹுன்ன, அதில் அதில் செய்ய வேண்டாம், அதில் செய்ய வேண்டாம். அது அவர்கள் ஐயன் கஹ்ன அஸ்வாஜுஹுன்ன, திருப்பி அந்த கணவர்மார்களை முடிப்பதற்கு நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம். இதா தராதோ பைனஹும் பில் மஅரூஃப், அவர்களுக்கு மத்தியில் முறையாக ஏதோ ஒரு உடன்படிக்கைக்கு அவங்க வந்து விட்டான், சரி நம்ம திருப்பி வாழ்வோம் அப்படின்னு. ذَلِكَ يُوعَظُ بِهِ مَنْ كَانَ مِنْكُمْ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ, இந்த உபதேசம் யாருக்கு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளக்கூடியவருக்கு. ذَلِكُمْ அஸ்கா லக்கும், அதுவே உங்களுக்கு தூய்மையானது, வ அத்ஹர் சுத்தமானது, வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தஆலா அறிந்தவனாக இருக்கிறான், நீங்கள் அறிந்தவர்கள் அல்ல. இப்ப அதுல் அதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா இது இதைத்தான் குறிக்கிறேன். இது சஹீஹ் புகாரில நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் விளக்கத்துல வருது. மாக்கில் இப்னு யசார் ஒருவருக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறார். இதை நம்ம பார்த்தோம். மாக்கில் இப்னு யசார் வந்து தன் சகோதரியை ஒருவருக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறார். இவர் வலிதானே இப்ப சகோதரியை திருமணம் முடிச்சு வைக்கிறார். அவர் தலாக் பண்ணிட்டார்.
தலாக் பண்ணி இதா முடியும் வரைக்கும் மீட்டிங்களும் இல்லை. முடிஞ்ச ஒரு மறுபடியும் என்ன செய்யறாரு, திருமணம் பேசி வர முடிச்சுட்டாங்க. ஒரு தலாக் முடிஞ்சுது, இதா முடிஞ்சுது, திருமணம் பேசி வர்றாரு. அப்ப மாக்கில் வந்து என்ன ஏலான்ட்டார், உங்களுக்கு திருமணம் முடிச்சு தந்து இதெல்லாம் தந்த பிறகு நீங்க டைவோர்ஸா பண்றீங்கன்னு சொல்லி. இதுல இருந்து இன்னொன்னு புரியுது, டைவோர்ஸ் இஸ்லாத்துல உள்ள விஷயம் தான். தலாக் பண்ணிட்டா போக வேண்டியதான்லாம் பேசக்கூடாது. மன வருத்தங்களை வெளிப்படுத்துறது, வேதனைகளை வெளிப்படுத்துறது, தலாக்குன்னு இப்ப நீங்க எவ்வளவு நான் உங்களை உங்களை நினைச்சுதானே முடிச்சது, நீங்க இப்ப தலாக் பண்ணிட்டீங்களேன்னு சொல்றதெல்லாம் தடையெல்லாம் இல்லை. இடத்துக்கு இது ஆதாரம். மனித அது உணர்வுகள் வெளிப்படுத்துறது தடையெல்லாம் இல்லை. நிக்கா செஞ்சு தலாக் பண்ணார் போயிட்டே இருக்க வேண்டியதான், இந்த மாதிரி பேசக்கூடாது. தங்கச்சி எனது உறவுகள், சகோதரிகள், பிள்ளைகள் இப்படி இருக்கிற சமயத்துல அந்த வேதனைகள் வரும், அந்த வேதனை வெளிப்படுத்தப்படும். அது இயற்கையான மார்க்க எல்லைக்குள்ள, சட்டத்தை மறுக்காம மார்க்க எல்லைக்குள்ள வெளிப்படுத்தப்படும், பிரச்சனை இல்லை. அதனால அவங்க கேட்கிறாங்க, உங்களுக்கு திருமணம் முடிச்சு உங்களுக்கு எல்லா இது நான் என்னது உங்களுக்கு அந்த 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 பெண்ணை வாய்ப்பாக தந்த பின்னால் நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, டைவோர்ஸ் பண்ணிட்டீங்களே, திருப்பி கல்யாணம் பேசி வரீங்களா, முடிச்சு தர மாட்டேன்றார். அப்ப முடிச்சு தர மாட்டேன்னா அபுல், அதான் என்ன அவர் குரசா நிக்கிறார். இப்பதான் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்குறான், ஃபலா தஅதுலுஹுன்ன யன்கிஹ்ன அஸ்வாஜஹுன்ன, தங்கள் கணவன்மார்களை முடிப்பதற்கு நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம். இது வலிக்கு என ஆதாரமாக சொல்லப்படுற விஷயம். இதை ஹனஃபியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுல எங்க நிபந்தனை இருக்கு, நீங்க தடையா இருக்க வேணான்னு தான் இதுல என்ன செய்யுது வருது. நீங்க போய் குரோஸ் பண்ண வேணாம், அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்க வேணாம், முடிச்சு கொடுங்க, முடிக்கட்டும் அப்படின்னு தான் இருக்கு. அவங்க இல்லாட்டி திருமணம் கூடாதுன்னு இதுல இருக்குதா, அவங்க இல்லாட்டி திருமணம் கூடாதுன்னு இருக்குதா என்றது அவர்களுடைய கேள்வி. சோ அந்த வசனம் மட்டும் வச்சா அந்த கேள்வி ஒருவேளை நியாயமா இருக்கு. ஆனா எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கிற டைம்ல அந்த வசனத்தோட அந்த கேள்வி வந்து பலகீனமாகுது. எப்படின்னா சூரா பக்ரா இருநூத்தி இருபத்தி ஒன்றுல அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு, முஷ்ரிக்கீன்களுக்கு நீங்கள் மனமுடித்து வைக்க வேண்டாம் அவர்கள் ஈமான் கொள்ளுகின்ற வரைக்கும். யாரை மனம் முடிச்சு வைக்க வேண்டாம்? பெண்களை. உங்களை பெண்களை ஆண்களை சொல்ற சந்தர்ப்பத்துல நீங்கள் மனம் முடிக்க வேண்டாம் என்று வாழலாம். முஷ்ரிக்கான பெண்களை நீங்கள் மனம் முடிக்க வேண்டாம் என்று பெண்களை முடிச்சு வைக்கிற சம்பந்தமா சொல்ற டைம்ல வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன், முஷ்ரிக்கீன்களுக்கு நீங்கள் முடித்து வைக்க வேண்டாம் ஹத்தா யுமினு. வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு, அவர்கள் ஈமான் கொள்ளும் வரைக்கும் அந்த முஷ்ரிக்கீன்களுக்கு நீங்கள் மனம் முடித்து வைக்க வேண்டாம். அப்படின்னா பெண்களை மனம் முடித்து வைக்க வேண்டாம். அப்ப இங்கேயும் குர்ஆன் அந்த வார்த்தை பிரயோகத்தை அப்படியே யூஸ் பண்றது வலிக்கு ஒரு என்ன ஒரு பலம் இருக்கிறது. அந்த வசனம் மட்டுமண்டா சரி, அது பொதுவான தடையை குறிக்குன்னு சொல்லலாம். இப்ப இந்த வசனத்தை பார்க்குற டைம்ல இல்ல, வலி சம்பந்தமாக அல்லாஹ் தாலா ஒரு அழுத்தம் கொடுக்கிறான் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது. அடுத்ததாக சூரத்து நூர் முப்பத்தி ரெண்டாவது வசனம், வ அன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும். வ அன்கிஹு, நீங்கள் முடித்து வையுங்கள். வ அன்கிஹு, அன்கஹ நகஹன முடித்த, அன்கஹன முடிச்சு வச்சான். வ அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்களிலே, வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும், உங்களிலே திருமணமற்றவர்களை, திருமணமற்ற ஆண் அடிமைகளாகிக்கலாம், பெண் அடிமைகளாகிக்கலாம், இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யுங்க, திருமணம் முடித்து வெய்யுங்கள் அப்படின்னு என்னது அல்லாஹ் தாலா சொல்லிக்காரு. அப்ப இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, அடிமைகள் தானே, அடிமைக்கு வலியாக ஒருத்தர் இருப்பார், யாரு? எஜமான் இருப்பாரு. அதே போல பெண்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான், அவங்களுக்கு முடிச்சு வைங்கன்னு வருது. அப்ப இதுலயும் அல்லாஹ் முடித்து வையுங்கள் என்ற வார்த்தையை சொல்றதுல இருந்து என்ன, அதாவது திருமணம் முடித்து வைத்தல் அப்படி என்றது வலிக்குரிய ஒன்றுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதுலயே அவங்க சில வாதங்கள் வைப்பார்கள். சூரா பக்கரா இருநூத்தி முப்பத்தி ஏழு, வஇன் தல்லக்துமுஹுன்ன மின் கபில் அன் தமஸ்ஸூஹுன்ன வகத் ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீதா. நேத்து நம்ம சொன்ன மகர் தொகையை சொல்லிட்டு நீங்க வந்து அவர்களோடு சேருவதற்கு முன்னால அவர்களை விவாகரத்து செய்து விட்டால் ஃபனிஸ்ஃபுமா ஃபரல்தும், நீங்க சொல்லக்கூடிய அந்த மகர்ல இருந்து ஹாஃப் நீங்க கொடுத்தா போதுமானது. இல்லா யாஃபூன, அவர்கள் மன்னித்து விட்டால், அவு யாஃபு அல்லதி பியதிஹி உக்ததுன் நிகாஹ், திருமண பந்தம் எவரது கையில் இருக்கிறதோ, அந்த திருமணத்தை நடத்தி வைத்தல் யாருடைய கையிலே இருக்கிறதோ அவர் மன்னித்தாலே தவிர. அப்ப இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது கணவனை குறிக்குதா வலியை குறிக்க கருத்து முரண்பாடு இருக்கு. இது வலியை குறிக்குது அப்படின்ற அர்த்தத்திலையும் இது தஃசீர் இருக்கிறதுனால இது வலியை குறிக்குதுன்னா அவர் பியதிஹி உக்ததுன் நிகாஹ், அவரது கையில வலி விலாயத்து இருக்குது, அக்து நிக்கா நடத்தி வைப்பது அவருடைய கையில தான் இருக்கிறது குர்ஆன் வசனம் என்ன செய்யுது சொல்லுது. அப்ப இந்த இடத்துலயும் என்ன வலிதான் திருமணம் முடித்து வைக்க வேண்டும் அப்படி என்ற பகுதி இதுல வரக்கூடியதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப குர்ஆன் வசனங்கள்ல தெளிவாக எல்லா இடங்களும் இதே அமைப்புல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல சூரா கஸஸ்ல இருபத்தி ஏழாவது வசனம், கால இன்னி உரீது அன் உன்கிஹக, அன்கிஹக இல்ல நான் உங்களை முடிக்க விரும்பு, உன்கிஹக உங்களுக்கு முடித்து வைக்க விரும்புகிறேன். இஹ்தப்னதைய ஹாதைனி அலா அன் தஅஜுரனி தமானிய ஹஜ்ஜ், எட்டு வருடங்கள் நீ எனக்கு வேலை செய்யணும், அப்படி வேலை செஞ்சு அந்த ரெண்டில் ஒரு மகள் உங்களுக்கு நான் முடித்து வைக்க என்ன செய்கிறேன் விரும்புகிறேன். அப்ப அந்த இடத்துலயும் இன்காஹ் என்றது வருது. அப்ப அதுவும் விலாயத்தை தான் குறிக்குது. இவங்க இதுல எல்லா இடத்துலையும் என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, அது அவர் பொறுப்பாகிறதுனால அவர் தான் அந்த வேலையை என்ன செய்யணும் செய்யணும், அது நிபந்தனை அர்த்தம் அல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாத அந்த வாதத்திலையும் கொஞ்சம் பலம் என்ன செய்யுது இருக்குது. ஏன்னா பொறுப்பாளர் அவங்களா பொறுப்பெடுத்து வளர்க்கறதுனால பொதுவாக எல்லா இடங்களையும் வந்து இப்ப முஸ்லீம் அல்லாதவங்ககிட்ட இடங்களே அவங்க வந்து தந்தையுடைய இது இல்லாட்டி தந்தை தான் முன்னுக்கு வந்து எல்லாம் செய்வாரு. அதுக்காக அவங்களோட சட்ட அடிப்படையில் தந்தை முடித்து வைத்தால் தான் திருமணம் என்று இருக்காது. இதே அடிப்படையிலே தந்தை தான் எல்லாம் செஞ்சாலும் கூட அவர் தான் நிபந்தனை இடத்துக்கு இதுல எதுவுமே இல்லை. பெண்களுக்கு அவங்க பொறுப்பாளர் இருக்கே தவிர முடிச்சு வச்சா இவங்க முடிச்சு வச்சா தான் திருமணம், இல்லாட்டி திருமணம் இல்லை என்பதை இதுல புரிஞ்சு கொள்றதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா மொத்த ஹதீஸ்ல பாக்குற டைம்ல அந்த ஒரு பலம் கிடைப்பதாக நம்ம ஒரு நூறு வீதம் சொல்ல முடியாட்டாலும் ஒரு அதுக்கு ஒரு ஒரு கூவத்தொண்டு என்ன செய்யுது டெல்லியில ஒரு கூவத்தொண்டு இருக்குது சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு நஸ்ஸை எடுத்துக்கொண்டு சொன்னா அந்த நஸ் ஒரு செய்தி எடுத்துக்கணும்னா அதுல வந்து ஆஹ் லாஹிரா ஒன்று விளங்கும், இதுதான் அப்படின்னு சொல்லி விளங்குற ஒன்று இருக்கும். நஸ்ஸன் விளங்குற ஒரு பகுதி ஒன்று இருக்கு, அதுதான் செய்தி அப்படின்னு சொல்லி சிலர் லாஹிரா அதை பெரும்பாலும் அப்படித்தான் அப்படின்னு விளங்குற பகுதி, அப்படி விளங்குற சான்ஸ் குறைவு என்ற ஒரு பகுதி என்ன செய்தி இருக்குது. இப்படியெல்லாம் அந்த தலாலத்துடைய தன்மை பிரியும். அந்த அடிப்படையில இதுல தலாலத்து வந்து ஒரு லாஹிரா அப்படிதான் விளங்குது. முடிச்சு வைக்க வேண்டாம் முடிச்சு வைக்க வேண்டாம் வார அந்த மாதிரி இடங்கள்ல முடிச்சு வைங்க வார இடங்கள் எல்லாம் பொறுப்பு அவர் தான் விளங்குது. ஆனா அது இல்லாட்டி திருமணம் கூடாது என்று சொல்ற இடத்துக்கு வருமானம் அவங்களோட கேள்விக்கு ஒரு பலம் ஒன்று என்ன செய்யுது இருக்கிறது, நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய இருக்குது. ரைட்.
அப்ப எங்களுக்கு என்ன அப்ப இந்த பலத்தை ஏற்படுத்துறது அப்படி என்று கேட்டா, அவர்கள் பலகீனம் என்று கருதக்கூடிய, நாம் பலம் என்று கருதக்கூடிய ஒரு ஹதீஸ் ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் சம்பந்தமான அந்த ஆர்டிக்கலாகவே என்ன ஒரு ஹசனான ஹதீஸ் என்றால் என்ன என்றதுக்கு உதாரணமா இந்த ஹதீஸை விரிவா எழுதியிருப்பேன். சுனன் அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி, அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, அபூ புர்தா அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு வழியா வரக்கூடிய செய்தி, லா நிக்காஹ இல்லா பி வலியின், வலி இல்லாமல் திருமணம் கூடாது அப்படின்ற வர செய்தி. லா நிக்காஹ் திருமணம் செல்லாது, இல்லா பி வலியின், வலி இல்லாமல் திருமணம் இல்லை, திருமணம் கூடாது என்று வர செய்தி. இன்னொரு அறிவிப்புல வஷாஹிதை அதிலின், ரெண்டு சாட்சிகள் இல்லாமலும் வலி இல்லாமலும் திருமணம் இல்லை. இந்த ரெண்டு சாட்சிகள் இல்லாமல் வரக்கூடிய செய்தி பலகீனமானது. ரெண்டு சாட்சி என்று ஷாஃபி மதுஹபினர் வைக்கக்கூடிய அந்த நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஹதீஸ் வந்து பலகீனமானது, தாயிஃபானது. அப்போ இந்த இடத்துல லா நிக்காக இல்லா பி வலியின், வலி இல்லாமல் திருமணம் என்ன இல்லை என்ற செய்தி தான் எங்களுக்கு. நாங்க இந்த குர்ஆன் வசனங்கள்ல லாஹிர் இஷ்திராத்துல் வலி, வெளிப்படையா பாக்குற டைம்ல வலி நிபந்தனை என்பதா இதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், புரிஞ்சு கொள்றோம் என்றதை இந்த ஹதீஸ் என்ன செய்யும், பலப்படுத்தும். அதனாலதான் அந்த குவத்து தலால நம்ம சொல்லக்கூடிய வலி இல்லாமல் திருமணம் இல்லை என்றது பலம் பெறுது. ஹனஃபிகளுடைய அந்த வாதத்துக்கு அவங்க வந்து இதுல வைக்கக்கூடிய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஹதீஸ் சஹியா இருக்கும் பட்சத்துல அது என்ன செய்யாது, நிக்காது. இந்த ஹதீஸ்ல மேலதிகமா வரக்கூடிய ஷாஹிதை அதிலின் என்ன, அதாவது ரெண்டு அந்த சாட்சியங்கள் இல்லாமல் அப்படி என்று நீதியான சாட்சியங்கள் இல்லாமல் என்று வரக்கூடிய அந்த பகுதி வந்து என்ன, அதாவது பலகீனமானது. அதே நேரம் இந்த சாட்சி சம்பந்தமா ஒரு பகுதி இருக்குது, அது இந்த இந்த வலி சம்பந்தமா முடிகிற சந்தர்ப்பத்துல அதை நான் என்ன செய்யறேன் அந்த இடத்துல சொல்றேன். அது வந்து இந்த வலிமாண்ட பகுதியோட ஆரம்ப பகுதி அதை என்ன செய்யும் அமையும். ஏன்னா வலிமா என்றது ஏலான், ஒரு அறிவிக்கிற மாதிரி அந்த பகுதிக்குள்ள இந்த சாட்சி என்ற பகுதி என்ன செய்யும், ஒரு பகுதியா வரும். ஆனால் ஒன்றில் இந்த விலாயத்துடைய கடைசியில் அல்லது வலிமாவுடைய ஆரம்பத்தை அந்த பகுதியை நம்ம அமைச்சிக்கலாம். இதுல அப்ப இந்த இதை வச்சு நம்ம இதை முடிச்சிருவோம். எது ஃபர்ஸ்ட், இந்த அதாவது வலி என்பது நிபந்தனைக்குள்ள வரும், வலி இல்லாமல் திருமணம் என்ன செய்யாது, செல்லாது என்ற ஜும்ஹூர்களுடைய, அது ஹனஃபி மதுஹபினர் அல்லாத மற்றவர்களுடைய அந்த கருத்து தான், நிலைப்பாடு தான் மிக சரியானது, மிக பலமானது, பொருத்தமானது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்கிறோம். இது அவங்களுடைய பார்வையில் இந்த ஹதீஸ் வந்து என்னது, பலகீனமானது, தாயிஃபானது, அதுல சேர்ப்பாங்க.